ஹலோ, என் கரண்ட் பிள்ளை ஆயிரும்னா காட்டு. கல்யாணம் ஆயிடுச்சாயா? ஆகல. நிஜமான் பண்ண ஆகல. நம்ம ஊரோட ராசி அப்படி. ஊரோட ராசி இல்லை, அமைப்பாளரோட ராசி. வந்திருக்க டான்ஸுக்கும் கல்யாணம் ஆகலை, ஒளிபெருக்கும் கல்யாணம் ஆகலை, மிருதங்கருக்கு 4 கல்யாணம் ஆக போகுது. ஆல்ரவுண்டுக்காருக்கு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, பொண்ணே அமையலை. பெட்டிக்காரவங்களுக்கு முதல் இரவு இப்பத்தேன் பாதுகாப்பு. உங்களை கண்டாவே எனக்கு ஒரு மார்க்கமாக இருக்குது. தாளக்காரருக்கு மயிறு கூட நம்மள ஆகாது. கல்யாணம் நீங்களே புது மாப்பிள்ளை தானே?
உன்னோட அவனுக்கு நல்லா இருக்கு.
என்னது பீரானா? அடி அடி. இன்றைக்கு வெள்ளிக்கிழமை நந்தவனத்துக்கு போக வேண்டும். திண்டுக்கல் அவர்களே,
நந்தவனத்துக்கு போக வேண்டுமா? ஹலோ, நந்தவனத்துக்கு போகணுமா? எதுக்கு நந்தவனத்துக்கு போறீங்க?
அங்கே போய் ஜாலியாக குஜாலா பண்ண போகிறோம்.
அப்படியா?
ஆமாங்க.
அது நாங்களும் வரமே.
ஒன்று நீங்கள் இல்லாமையா? நீங்கள் இல்லாமல் நாங்கள் போகவே மாட்டோம்.
அதான் சொன்னேன், எங்களை வச்சுக்கிட்டு தானே நீங்க வருவீங்க.
உங்களை வச்சுக்கிட்டு தான் நாங்கள் செய்வோம்.
ஆமா ஆமா.
அப்பா வந்து கண்ணுங்கிறதுமா காவல் பார்க்க சொல்லியிருக்காரு.
ஆ சரி.
இந்த இடத்துக்கு தலைவி வள்ளியம்மா வந்துட்டு போயிட்டாங்க. அடுத்து நான் வந்திருக்கேன். அடுத்து இன்னொரு தோழி 10 மணில இருந்து உங்களை சந்தோஷப்படுறதுக்காக ரெடி பண்ணிக்கிட்டே இருக்கிறா. ஆமா, பின்னாடி பள்ளிக்கூடம், நல்ல ஒரு காற்று, இதமான ஒரு காற்று. அதனால உங்களை எல்லாம் நான் பார்க்கல ஒரு தடவை நான் லா, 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 லா. இங்கே அந்த வெண்ணிலா, இங்கே அந்த வெண்ணிலா, இங்கே அந்த வெண்ணிலா. இங்கே அந்த வெண்ணிலா, இங்கே அந்த வெண்ணிலா, இங்கே அந்த வெண்ணிலா. தரையில் நடந்த நான் வானில் பறக்கிறேன். உன்னாடாடுமா, அது உன்னாடாடுமா. இரவாய் இருந்த நான் பகலாய் மாறினேன்.
உன்னால் தானையா, இது உன்னால் தானையா. எனக்கென இருந்தது ஒரு மனசு, அதை உனக்கென கொடுப்பது சுகம் எனக்கு. எனக்கென இருந்தது ஒரு உசுறு, அதை உனக்கென கொடுப்பது சுகம் எனக்கு. நீ இருந்தால் என்ன பிரிந்தால் என்ன, நீதான் இந்த ஒளி விளக்கு என்று நீதான் அந்த ஒளி விளக்கு. அடியானார்களே, அடியே அனார்கலி, கனவு காட்டில் வந்த காதல் தேவதை, இதயம் என்பதே ஒரு வசந்த மாளிகை. அடியானார்களே, அடிய அனார்கலி. மழையில் நனைகிறேன், குடையாய் வருகிறாய். வெயிலில் அழைக்கிறேன், நிழலாய் வருகிறாய். தாகம் என்கிறேன், நீராய் வருகிறாய். சோகம் என்கிறேன், என் தாயாய் வருகிறாய். நதிகளும் மீன்களும் நீந்துதம்மா, நதிக்கு ஒரு சுகம்தான் இல்லையம்மா. நினைவுகள் இதயத்தை நீந்துதம்மா, நினைவுகள் இதயத்தை நீதையம்மா. நீ இருந்தால் என்ன பிரிந்தால் என்ன, நீதான் இந்த ஒளி விளக்கு. அடி அனார்கலி, அடி அனார்கலி, கனவு காட்சியில் வந்த காதல் தேவதை, இதயம் என்பதே ஒரு வசந்த மாளிகை, ஒரு வசந்த மாளிகை, ஒரு வசந்த மாளிகை. வலே திண்டுக்கல். நன்றிண்ணே, நன்றிண்ணே. கைத்தட்டி அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி.
பலே அப்படி தம்பி தம்பி இது சாப்பு கிடைப்பா, சும்மா பேசாத பேசாத.
இங்கே நான் சொல்றேன், நாளைக்கு நான் வீட்டுக்கு போயில இதை மட்டும் கழட்டி கொடுத்துருன்றேன், ஓகேவா? நான் வந்துட்டேன் தோழி ஐயா.
ராத்திரி நேரத்து பூஜையில் ரசிக தரிசன ஆசையில், இது ஆராதனை, இது சுகவேதனை, இது ஆராதனை, இது சுகவேதனை. ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா. யமுனா நதி கரையோரத்தில் கண்ணா சின்னதா இருக்கா? போதும் போதும் அளவு. தேகம் எங்கும் தேனூறுது காமனம் நீராடுது. ராத்திரி நேரத்து பூஜையில் கசிய தரிசன ஆசையில், இது ஆராதனை, இது சுகவேதனை. லா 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 லா. அண்ணன் ஜுன் பண்றாப்புல. இந்த டவுசரையும் வீடியோ எடுக்கிறியா? தெரியுதா? பாரு. என்ன பண்றது, ஒரு பொழப்புக்காக என்னென்ன பண்ண வேண்டியதா இருக்கு பாரு. போதும், இதை வரையும் நீ உத்துக்கிட்டு பாக்குற பாரு. சரி பார்த்துட்டு போங்க. ஆண்டவன் கொடுத்த சொத்து ஆளுக்கு நாலு குத்துன்னு போக வேண்டியதுதான். மண்ணு திங்க போறதா மனுஷன் தின்ன என்ன தப்பு? ஆமா. அப்புறம் என்ன புழுத்துன்னு அப்படியே பார்க்க வெக்கத்தை பாரு, சிங்கு சிங்கு அப்படி பார்க்காத. ஒரிஜினல் இல்லை டூப்ளிகேட்டு. அப்புறம் ஏமா நடிக்காத, துப்புல தானே பார்த்துக்கிட்டு இருக்க. அதுல பாருங்க, அங்க வரும் என்னென்ன வாயை மூடுனே ஆள்ல பாக்குறாப்புல.
ஆ பல ஹலோ.
சரி விடுங்க, ஆனா பிறந்தாலும் ஆசை இருக்க தானே செய்யும். அடியே எங்க கிளம்பிட்ட? நல்லா இருக்குண்டி, நல்லா இருக்கியா?
இங்க நீ என்ன கரண்ட் புல்லு கட்டுற மாதிரியே ஆப் பண்ணி ஆப் பண்ணி புரிய ஏப்பா மகாராஜா.
போயிடும்ல.
அவன் தான் தூக்கிட்டு தெரியும், அங்கிட்டு தூக்கிட்டு விடுவாங்கன்னு தானே சொல்றேன்.
நல்லா இருக்கியாடி?
நல்லா இருக்கண்டி, நல்லா இருக்கியா?
ஏய் இது என்னது?
ஏய்
ஏய் மூடி, நீ திறந்து காட்டாரு, அவங்க எல்லாம் ஒரு மாதிரியா பாக்குறாங்க.
ஏண்டி பார்க்கட்டண்டி, பார்த்துட்டு மூடாகி வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
வீட்டுல போய் என்ன பண்ண போறாங்கன்னு கேக்குறேன்.
படுத்துதான் தூங்க. ஆனா ஒரு விஷயம் தெரியுமாடி, பொம்பளையா பிறந்தாலே ரொம்ப கஷ்டம்டி.
சரி என்னடி அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச பெண்ணா பிறந்தவனுக்கு தெரியும்.
ஆமா,
இப்ப ஆடுக்கார் தலையை சீவிட்டு எங்க போறாரு? ஓ, உனக்கு பொண்ணு பார்க்க வர போறாரா?
ஆள் அழகா பார்த்தானே மயங்கிட்டாப்புல. சரி அதெல்லாம் இருக்கட்டும், நேரத்தையும் காலத்தையும் அம்மாவை கூப்பிடு.
சரி காவலுக்கு போக வேண்டும். அம்மா வாடா, ஐயே வாடா.
அம்மா
போவோமா ஊர்வலம் உலகம் எங்கெங்கோ.
நன்றிங்க நன்றிங்க நன்றிங்க. எங்கள் மூவருக்கும் ஐயா அவர்கள் சார்பாக ரூபாய் 501 ரூபாய் தன்னை அன்பளிப்பாக வாரி வழங்கியிருக்கிறார்கள். ஆமா, அன்பளிப்பு வழங்கி பெருமைப்படுத்திய ஐயா அவர்கள் குடும்பத்தார்களுக்கு மனமார்ந்த எங்க கலைக்குழு சார்பாக நன்றி நன்றி.
ஏண்டி மனோகரி, எங்களுக்கெல்லாம் இல்லையா?
நன்றி நன்றி நன்றி. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
உங்களுக்கு மட்டும் தானா? எங்களுக்கெல்லாம் இல்லையா?
அந்த ஒரு காம்ப்ளெக்ஸ் என் பேர்ல எழுதி வைங்களே, எழுதி வச்சிருக்கீங்களா?
அரண்மனை கிளி தரையில நடப்பது
நடக்குமா நடக்குமா
வெளி வெளி விட்டு வெளி வெளியில உள்ள சர்வம்
அரண்மனை பொறுக்குமா?
குளி குளி அருகிலே கொஞ்சி கொஞ்சி தவழ்ந்தது. சிலு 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 இருந்து பார்த்து அங்க அடுக்குமா
நடக்குமா?
பழுகி போல ஒரு வீடு
வழியில பள்ளம்
வரப்பு வீடு வயலோரம்
மறந்து போறே பாரு,
அதிசயமான பெண்தானே,
நான் புதுசு தேடி வந்தேனே,
அதிசயமான பெண்தானே.
நான் புதுசு தேடி வந்தேனே. ஷார்ட் பீசி
பார்த்து பார்த்து மெல்ல மெல்ல.
கொட்டுகிறேன் மெட்டு கட்டு குருமியும் அதிசயம் கற்பனையும் மிதக்குது கண்களையும் ரசிக்குது இது என்ன
புறப்பட போறேன் நிப்பாட்டு. அம்மா அம்மா வணக்கங்கம்மா.
அம்மா வணக்கம்மா. என்னடி இது?
ஏய் எடு எடு ஏண்டா உள்ள உள்பாடை கட்டுறது இல்லையா?
என்னம்மா?
ஏண்டி
அம்மா
என்னடி இது? பொம்பளைன்னா உள்ளுக்குள்ள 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 ஏய் உள்ளுக்குள்ள ஆமா,
இந்த ஒழுக்குல
மைக்கில் சொல்லுமா.
உள்பாவடை உள்பாவடை எங்க அது?
அம்மா உள்பாவடையா? உள்பாவடைனா ஏம்மா கேக்குறீங்க?
ஏமா
உள்பாவடையோட விலை என்ன ரேட்டு தெரியுமா?
என்னதுமா அது?
உள்பாவடை 7 பார்ட்னு ஒரு பாவாடை இருக்கு.
ஆமா,
அதோட ரேட்டு 350 ரூபா.
அம்மா ஏய் நிப்பாட்டி.
என்னம்மா?
அதோட ரேட்டு உனக்கு எப்படி தெரியும்?
வாங்கி கொடுத்துருக்கேன்.
ஏ யாருக்கு வாங்கி
யாருக்கு?
யாருக்கு?
கொடுத்துருக்க?
8 பார்ட் கம்பெனி பாவாடை எவ்வளவு தெரியுமா?
எவ்வளவு அது?
450 ரூபா. இங்கிட்டு திரும்பி பார்த்தேன், மணப்பாறை சந்தையில 3 டவுசர் 100 ரூபாய்க்கு வித்தாங்க.
ஏ இதை விட சிக்கனமா வேற எதுவும் இருக்கா?
இதுதான் பிரச்சனை இல்லாதது நமக்கு.
இதை விட சிக்கனமா
அடியே மனோமணி இங்க வாடி. இனிமேல் நீ இந்த ட்ரௌசரை போடாத, மாஸ்க வாங்கி மாட்டிக்க.
சொல்லிட்டா சொல்லிட்டா. ஆமா ஆமா, அதை விட சிக்கனமா இருக்குமா?
மாஸ்க வாங்கி மாட்டிக்க.
ஏய் அது மாஸ்க் இல்லடி, தண்டு தாங்கி.
5 ரூபா.
அதுதாண்டி பேர்.
சரி, அழைத்த காரணம் என்ன?
அவர் தண்டு தாங்கி போட்டிருக்காரு. அம்மா ஆமாமா, அப்பா வந்து காவலுக்கு போக சொன்னாருமா.
காவல் கொஞ்சம்.
காவலுக்கு போக சொன்னாங்க.
ஆமா, இங்க ஒரு பறவை எல்லாம் குய்ய குய்யமா உட்கார்ந்துருக்கு.
பாப்பா பாரு, பேசிட்டு இடத்துக்கு வந்துடுமா? கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா உட்காந்துருக்கு.
பறவைகளை விரட்டணும்ல, சீக்கிரமா விரட்டணுமா?
பறவை வரட்டுமா இல்லை என்ன பண்ணுவோம்?
அம்மா
ஆனா எங்க ஒரு கீதம் கேளுங்க. என்னைக்கு ஆமா இத்தனை பேருக்கு முன்னாடி என்னை உள்பாவடை கட்டலன்னு கேவலப்படுத்துனீங்களோ, நான் ஒரு சொல் வாசகி உத்தமி.
உத்தமி.
இப்பவே உடனடியா போய் உள்பாவடை மாட்டிட்டு வரேன்.
ஏய் இங்க நீ சரியான ரோசா கண்ணா பண்ணிட்டு வாடி பாப்பா. அம்மா மயில் மயில் குஞ்சு
மயில் மயில் மயிலு ஏய் அவர் கேட்டாரா போன்ட்ட?
படுத்து கிடக்கு பாருமா.
ஆமா, படுத்து கிடக்கு மல்லாக்க கிடக்குன்ட்டு. சரி, நல்ல விளையாட்டா விளையாடுவோம்.
சித்தி.
ஆ தந்தனன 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 ஆயிரம் தாமரை முட்டுங்களே வந்து ஆனந்த பூமிகள் முட்டுங்களே.
முட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே.
ஜாதி மல்லிகை தொட்டு கொள்ளுகாமன் மல்லிகை கோவிலி வார தொழுகை.
ஆயிரம் தாமரை முட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே. யாருக்கு தான் தர போறீங்க அப்புறம்? அப்படியே இருக்கட்டும்.
கொண்டு மலரே அமுதே கொண்டு மலரே இங்கு தேனே ஓட்டே சிறு தேனே ஓட்டே.
ஆஹா, கொட்டு மலரே அமுதம் கொட்டு மலரே, இங்கு தேனீர் இங்கு தீ
ஆயிரம் தாமரை, ஆயிரம் தாமரை, ஆயிரம் தாமரை முட்டுக்களே வந்து ஆனந்த கும்மியில் கொட்டுங்களே.
ஆயிரம் தாமரை, ஆயிரம் தாமரை, ஆயிரம் தாமரை முட்டுக்களை வந்து ஆனந்த கும்மியில் கொட்டுங்களே.
இங்கிருந்து ஜாதி மல்லிகை காமன் மல்லிகை கோவிலி வாழ தொழுகை.
ஆயிரம் தாமரை முட்டுக்களை வந்து ஆனந்த கும்மியில் கொட்டுங்களே.
என்னமாச்சு?
ஆச்சு
ஆச்சு. எங்கே அவள்?
எங்கே மனோ தேடி.
பலே.
என்னடி இது?
நீங்க தானம்மா பாவாடை கட்டு பாவாடை கட்டுனீங்க, உள்பாவாடை கட்டிங்கல்ல, கட்டிட்டல்ல.
ஆமா ஆமா, குளிச்சதோட வாடி வர்றது.
ஆத்தாடி பாவாடை
காத்தாடே
கூத்தாடே
கூத்தாடே
துடிக்குது ரோசா நானே,
தண்ணி கொஞ்சம் ஊத்து ஊத்து.
ஏ துடிக்குது ரோசா. அம்மாவே மிரட்.
ஏண்டி பொம்பளை இப்படி எல்லாம் மாடி திறந்து காட்டுவது
தங்கச்சி என்னை தெரியவில்லையா?
தெரியலையே.
நான் தாண்டா உன் அண்ணன் வீரத்தேவன்.
இல்ல சந்தேகமா இருக்கு எங்களுக்கு, எங்க ரெண்டு பேருக்கும் சந்தேகமா இருக்கு.
அம்மா சந்தேகமா இருக்குமா?
இப்பொழுது பார், இப்ப சந்தேகமா இருக்கு, இப்ப பார், இப்ப சந்தேகமா, இந்த பந்தையும் பார்.
இப்பவும் சந்தேகமா தான் இருக்கு. ஆமா இப்பவும் சந்தேகமா தான் இருக்கு. இப்பவும் சந்தேகமா தான் இருக்கு.
இதுக்கப்புறம் எப்படி உன்னிடம் இன்னும் சந்தேகமா
ஏய் எனக்கு சந்தேகமா இருக்குது.
ஆமா
பாருங்க.
இன்னமும் சந்தேகமா இருக்குது.
இதுக்கு மேல இந்த மாதிரி இப்ப கழட்டிட்டு
எனக்கு நம்பிக்கை இல்லை, இன்னமும் சந்தேகமா இருக்கு.
இருடி தங்கச்சி.
இன்னும் சந்தேகமா இருக்கு.
தங்கச்சி உனக்குமா?
நிஜமாலுமே சந்தேகமா இருக்கு.
நீ அவசர தெரியும் தெரியும்.
சரி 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 சரி.
தங்கச்சி மறுபடியும் சந்தேகமா? தங்க சிவகாமி மாதிரி இருக்கு.
சிவகாமி மணப்பாறை சிவகாமி நினைப்பிலேயே உட்கார்ந்துருக்காரு ஒருத்தர்.
தங்கச்சி பறவைகள் வந்துருச்சு. ஒரே
அலலோ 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 அலலோ.
தங்கச்சி பறவைகள்லாம் போக மாட்டேங்குது ஏன்?
டேய் மானக்கட்ட விட நீ சிகப்பா இருக்க முன்னே அடிக்கடி நீ ஒரு இது பண்ணிக்காம வர.
அண்ணன் தங்கச்சி ஒரே நிறம். ஆமா பாருங்க, மோச்சாயில் கூட ஒரே மாதிரி இருக்கு.
எதிர்ப்பதம் ஒண்ணு வந்துகிட்டு இருக்குதோ
ஆமா எதிர்பார்த்த பின்னாடியே வருது.
அது பயங்கர பதம்.
ஆமா என்ன காரணம்?
தங்கச்சி பறவைகள் போக மாட்டேங்குது என்ன காரணம்? எந்த குறை இருந்தாலும் கந்தன் குறை இருக்கக்கூடாது.
சரி, யாரு கடை இருந்தாலும் என்னடி பண்ற?
துப்புள்ள கிரைண்டரை பாக்குறான் மாவு போட்டு ஆட்டுறதுக்கு.
அதானே கேக்குறேன்.
ஆமா, பறவைகள் எல்லாம் போக மாட்டேங்குது என்ன காரணம்?
அதான் முதவே சொன்னேனே,
என்னன்னே தெரியல. ஒரு கருப்பு இருண்ட கருப்பு நிறமா ஒண்ணு வருது.
கருப்பு உருவம்.
யார் தவமுனியோர்கள் யார் வந்தாலும்
கருப்பு பூண்டா உடை.
தவ முனிவர்கள் யார் வந்தாலும்
யாரும் வந்தாலும் நீங்க என்ன பண்றீங்க?
உடனே காலில் விழுந்து செருப்பை களவாண்ட.
ஏய், என்னடா இப்படி பேசுற?
களவாண்டுறது களவாண்டுற சோடிய களவாங்க.
ஏன் கடை வைக்கலாமா?
அப்பதான் வந்து ஒண்ணா வாங்க 15.
அப்படி யாராவது வந்தாங்கன்னு வச்சுங்களேன், எங்க அண்ணன் யாரு தெரியுமா? எப்பேற்பட்ட ஆள் தெரியுமா?
அது முடிஞ்சிருச்சுடா தங்கச்சி.
முடிஞ்சிருச்சா?
அதனால பாப்போம், பாத்துருவோமா?
நீ சமாளிச்சிருவனே, எனக்கு தெரியும் அதெல்லாம். ஆமா, ஒரே இடத்துல இருந்து.
பாப்போமா? ஆலோலம் சோ. தயவு செய்து தூங்குறவங்க எல்லாம் எழுப்பிவிடுங்க.
என்ன விஷயம்?
ஒரு மிகப்பெரிய ஆபத்து நம்மளை தாக்க வந்து கொண்டிருக்கிறது.
ஓஹோ.
நாரதர் வருகிறார். தாழ்வான பகுதியை நோக்கி ஓடுங்கள்.